ஐயா,
டேய்,
எனக்கு சந்தேகம் இருந்து விட்டது.
உனக்கு சந்தேகமா? டேய் வாடாங்க.
ஆமாங்க, நான் உங்களை இரண்டு கேள்வி கேட்க போகிறேன்.
ஏண்டா டேய் செந்தில, அப்படின்னா நான் படிச்சேன்னா படிக்கல உனக்கு சந்தேகமா இருக்கா?
ஏய் ஐயா, ஏய் சந்தேகம் வந்து விட்டது.
டேய், உன் சந்தேகத்தை நீ தீர்த்துடா.
ஐயா, எங்க வீட்டுல ஒரு 20 வாத்து இருக்கிறது. என் முண்டாட்டி 20 வாத்து பட்டி திறந்து விட்டுறான். பட்டி திறந்து விட்டோன்னே 10 வாத்து போய் சேத்துல மேயுது, 10 வாத்து போய் நாத்துக்கால மேயுது. அந்த 20 வாத்தும் முட்டை எங்க போடும்
அட பைத்தியக்காரா, இந்த கேள்வி பதில் அது குழந்தை கூட சொல்லுவான்டா.
சொல்லுங்க.
டேய், உங்க வீட்டுல 20 வாத்து இருக்கு.
ஆமா, ஏ
காலையில உன் மனைவி தந்து விட்டோனே 10 வாத்து நாத்துல மேயுது, 10 வாத்து சேத்துல மேயுது.
மேயுது
அது நாத்துல முட்டு விடுமா சேத்துல முட்டு விடுமா கேக்குறேன்.
கேக்குறேன். ஏ
நாத்துல மேய்த்து நாத்துல விட, சேத்துல மேய்த்து சேத்துல விடண்டா.
நாத்துல மேய்த்து நாத்துலயும் விடாது, சேத்துல மேய்த்து சேத்துலயும் விடாது, அது சூத்திரம். ஐயா, இரண்டாவது கேள்வி, கல்யாணத்துக்கு வாழை மரம் ஏன் கட்டுறாங்க?
இரண்டாவது கேள்வி, ஆடா டேய், பெரிய மச்சன் தானே, பெரிய பொண்ணு கட்டல ஏன் கட்டல?
ஏய் ஏங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா.
டேய், வீடு மங்களகரமா இருக்கணுமே அப்படின்றதுக்காக வாழை மரம் கட்டுவாங்க.
ஏ ஏ ஏ கிடையாது, கிடையாதுங்க.
என்னடா எனக்கு தெரியாது தெரியாது தெரியாதுடா.
தெரியாதுன்னு சொல்லுங்க. தெரியாதா? கல்யாணத்துக்கு வாழை மரம் ஏன் கட்டுறாங்க?
ஏன் கட்டுறாங்க?
அது வீணு புடுன்னு கவுரு போட்டு கட்டுறாங்க. ஐயா, கிணத்துல கல்லு போட்டா ஏன் உள்ள போகுது சொல்லுங்க.
ஏன்? டேய், கல் என்பது அடத்திய பொருள், திடப்பொருள், அதனால அது உள்ள போகும்.
ஏ ஏ ஏ ஏ இல்ல கிடையாது. ஏன் தெரியுமா அது உள்ள போகுது?
ஏன் போகுது?
அதுக்கு நீச்சல் தெரியல, உள்ள போகுது. நீங்க போய்
டேய்,
இவ்வளோ கேள்வி கேட்டோம், ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்ல.
ஆமா பதில் சொல்லு.
நீ படிச்ச போச்சு, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
உன் தம்பியாவது படிச்ச ஒரு கேள்வி கேட்டேன்.
டேய், நான் படிச்சேனா படிக்கல என்ன கேள்வி கேட்டேன். இப்ப என் தம்பி கேட்க மாதிரியா? ஆனா ஒண்ணுடா, எங்கிட்ட கேட்க மாதிரி ஏடா கூடமா கேட்காதே, அறிவுபூர்வமான கேள்வி கேட்ட என் தம்பி சொல்லுவான். ஏன்னா படிச்சவன், கூப்பிட்டு கேட்டு பாரு.
ஏய் வாடா இங்க.
என்ன?
என்னுடைய அண்ணா படிச்சாரா படிக்கலையான்னு சோதனை செய்யற நியாயம்தான்.
ஆமா,
கேள்வி கேட்கிற அதுவும் தவறு கிடையாது. பதில் சொல்ற மாதிரி கேள்வி கேட்டா அவர் கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. ஏடா கூடமா கேட்கிற. அது மட்டும் இல்லடா, அறிவுபூர்வமான கேள்வி வந்தா சத்தியமா அவர் சொல்லியிருப்பாரு.
அந்த அறிவுபூர்வமான கேள்வி உன்னை கேட்க சொல்லு.
டேய், அறிவுபூர்வமான கேள்வி என்ன கேட்க போறியா? அப்படி என்றால் நம்முடைய நாட்டிலே நான் படிச்சேனா படிக்கலன்னு உனக்கு சந்தேகம்.
ஆமா, கேட்கட்டுமா?
கேள்விதானே? சரி கேளு கேளு.
பிள்ளைன்னு வரணும், 4 காலு, ஒரு வாலு, ஒரு தலை இருக்கணும். ஆனா பிள்ளைன்னு வரணும். 3 பிள்ளை, 3 பிள்ளை. நான் 2 பிள்ளை சொல்லிடுறேன், நீ ஒரே ஒரு பிள்ளை சொல்லு. தலை
டேய், 4 காலு ஒரு வாலு ஒரு தலை இருக்கணும். ஆனா பிள்ளைன்னு வரணும். பிள்ளை என்றால் 3 பிள்ளை. 3 பிள்ளையில நீ 2 பிள்ளை சொல்லிடுவ, நான் ஒரு பிள்ளை சொல்லணும். ஏன்னா டேய், படிக்காத நீயே 2 பிள்ளை சொல்லும் போது நான் படிச்சவன் ஒரு பிள்ளை சொல்ல மாட்டேனா? முதல்ல 2 பிள்ளை சொல்லு, மூன்றாவது பிள்ளை நான் சொல்றேன்.
போட்டுமா?
சொல்லு பார்க்கலாம்.
ஒன்னு அண்ணி பிள்ளை, இன்னொன்னு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அடி பிள்ளை, இரண்டாவது கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை.
என்னது தேவடியா பிள்ளை.
செவடியா புள்ளியா? செவடியா புள்ளி நான் சொல்லிட்டாங்க.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்குறேன். தேவடா புள்ளைங்க நாலு கால் ஒரு வாழை. நீ இல்லை, இங்க உக்காந்து யார் வந்து உள்ள சொன்னாலும் சரி, அப்போ 2000 ரூபாய் தரேன்.
நான் இல்ல அப்பவே
யார் வந்து உள்ள சொன்னாலும்
டேய், ஒன்று அடிப்பிள்ளை, இன்னொன்று கிரிப்பிள்ளை, மூணாவது பிள்ளை யார் சொன்னாலும் கண்டிப்பா இவன் 2000 ரூபாய் தருவான்.
சொன்ன
ஏன்னா நேத்து போலூர் பக்கத்துல விளாங்குப்பம் என்ற கிராமத்துல நாடகம் ஆடணும். ஏழாவது படிக்கிற பையன் மேடம் வந்து மூணாவது பதில சொல்லிட்டு இவன்கிட்ட இருந்து காசு 2000 ரூபாய் வாங்கிட்டு போனான்.
சைலண்ட்.
இவன்கிட்ட காசு இல்லாம வாத்தியார்கிட்ட 1500 ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தாங்க.
கடன் வாங்கி கொடுத்து திருட்டு பஸ் ஏறி வந்தான்.
அப்படி உங்களுக்கு யாராவது திறமை இருந்தால் ஒன்று அடிப்பிள்ளை, இன்னொன்று கிரிப்பிள்ளை. திறமை இருந்தா மூணாவது பிள்ளை சொல்லுங்க, காசு 2000 ரூபாய் கொடுப்பா வாங்கிக்க. கேள்வி கேட்க.